ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு சாய் டெரஸ் கார்டனில் கற்பூரவல்லி மூலிகை செடியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கற்பூரவல்லி மூலிகையின் மகத்துவம் தெரியாமலேயே நிறைய பேர் வீட்டில் வளர்த்து வராங்க. கற்பூரவல்லின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர வேண்டியது இருமல், சளி, தொண்டை புண், நுரையீரல் பாதிப்பு, இப்படி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வந்துச்சுன்னா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க பெரியவங்க, தூதுவளை கசாயத்தோட கற்பூரவல்லியும் சேர்த்து கசாயம் வச்சு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுனால நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ரிலீஃபும் கிடைக்குதுங்க. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய, நோயை தடுக்கக்கூடிய, உடலை தேற்றக்கூடிய காயக்கல்ப மருந்துகளை வீட்டை சுற்றி வச்சிருந்தாங்க. பொதுவாக நம்ம கிராமங்களிலும் வீடுகளிலும் பார்க்கும்போது எப்படி துளசி ரொம்ப முக்கியமாக வீட்டு வாசலில் வைத்திருக்கிறார்களோ அதே போல் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் வைக்க வேண்டிய மிக முக்கியமான மூலிகை செடி தான் கற்பூரவல்லி மூலிகை செடிங்க. அப்படிப்பட்ட கற்பூரவல்லியின் மூலிகையின் அழகான மருத்துவ குணங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். சத்துள்ள ஆகாரங்கள் அப்படின்னு வரும்போது அதில் ஆப்பிள் முதலிடம் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அளவு சத்துள்ள ஆப்பிள் பழத்தை விட 40 மடங்கு சத்துள்ள ஒரு மூலிகை தாங்க இந்த கற்பூரவல்லி மூலிகை. ஸோ அப்படிப்பட்ட கற்பூரவல்லி மூலிகையின் அழகான மருத்துவ குணங்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வறட்டு இரும்பல் நிறைய பேருக்கு பாருங்களேன், வறட்டு இரும்பல் வந்தால் பகலெல்லாம் இருமலே இருக்காதுங்க. ஆனால் இரவு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாவது நான் ஸ்டாப்பாக இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு வறட்டு இருமல் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 கற்பூரவல்லி இலையை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை நெருப்பில் அப்படியே காட்டினீங்கன்னா வதக்கி அது வதங்கி வந்துடும். அதை என்ன பண்ணுங்க, அது பிழிஞ்சிங்கன்னா அது சாறு வரும். அந்த சாறை காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வறட்டு இருமல் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்த இடமே தெரியாமல் நம்மளுக்கு போயிடுங்க. ஸோ அதுலேருந்து நம்ம ரிலீஃப் பண்ணிக்கணுன்னா இந்த இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைங்களை வந்து காலையில் ஸ்கூலுக்கு எழுப்புறது, ஸ்கூலுக்கு எழுப்பி கிளப்பி அனுப்புறது ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கலாட்டா பண்ணுவாங்க. காலையில் சுறுசுறுப்பாகவே எந்திரிக்க மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி பெரியவங்களும் பாருங்களேன், காலைல ஆஃபீஸ்க்கு போகணுன்னா சுறுசுறுப்பாக எந்திரிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடியே கற்பூரவல்லி இலை 4 இலை எடுத்து வாஷ் பண்ணி சேம் அதே மாதிரி வாட்டி அதை பிழிஞ்சு அந்த சாரோட தேன் கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சுறுசுறுப்பாகவும் இருப்போம். காலையில் எழுந்திரிச்சு ஈஸியாக கிளம்பவும் முடியும் ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ. ஸோ ஜீரணம் சம்பந்தமான இருக்கிற அந்த ப்ராப்ளங்களும் நம்மளுக்கு எல்லாம் சரியாயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில பேருக்கு வந்து வயிறு வந்து மேல் வயிறு அப்படியே உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எதுவுமே சாப்பிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் வயிறு வந்து ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளுக்கு. அது வந்து ஒரு ரிலீஃபாகவே இருக்கிற மாதிரியே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணும் அப்படின்னா, காலையில் உணவு சாப்பிட்டு முடித்த உடனே 4 இலை எடுத்துக்கோங்க. கற்பூரவல்லி சேம் வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த இலையோட சீரகம் கொஞ்சமும் ஓமமும் கொஞ்சம் வச்சு நீங்கள் அந்த வெத்தலை மாதிரி அதை மடித்து நீங்கள் மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வாய்வு சம்மந்தமாக இருக்கிற அந்த வயிறு உப்புசமாகட்டும், இல்லை ஜீரணம் ஆகாமல், இப்போ நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகாமல் அப்படியே இருந்தால் கூட ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த ஜீரணம்லாம் ஈஸியாக ஆகிடும், டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ வயிறு உப்புசம்லாம் உங்களுக்கு அப்படியே ரிலீஃப் ஆகிடுங்க. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சில பேருக்கு நெக்ஸ்ட் வந்து பித்தப்பை கற்கள்ங்க. ஸோ பித்தப்பை கற்கள் நம்மளுக்கு கரையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சர்ஜரி பண்ணணும்ல அவசியம் இல்லைங்க. அதுக்கு கற்பூரவல்லி இலையை வந்து நீங்கள் 5 கிராம் எடுத்துக்கோங்க. முசுமுசுக்கை கீரை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 5 கிராம் எடுத்துக்கோங்க. சுக்கு ஒரு 5 கிராம். இதை எல்லாத்தையும் எடுத்து 300 ml தண்ணியில் நீங்கள் காய்ச்சிக்கணுங்க. ஸோ 300 ml தண்ணி காய்ச்சினிங்கன்னா அது 200 ml நம்மளுக்கு வந்துடும். அந்த 200 ml தண்ணியை காலையில் 100 ml மாலை 100 ml நீங்கள் 48 நாட்கள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பித்தப்பை கற்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிறுநீர்களில் கற்கள் இருக்குங்க. ஸோ அந்த கற்கள் இருக்கிறது நம்ம எப்படி வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றுல 4 கற்பூரவல்லி இலையை எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு மென்று நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, அந்த மாதிரி 3 மாதம் நீங்கள் சாப்பிட்ணாங்க. 4 இலையை டெய்லி வாஷ் பண்ணி எடுத்து நீங்கள் காலையில் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சிறுநீர் எல்லாம் நம்மளுக்கு நேராக வெளியேறி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு அடிவயிறு உப்புசமாக இருக்கும். அடிவயிறு அப்படியே என்னமோ ரொம்ப வலி இருக்கிற மாதிரி, ஒரு ரொம்ப வெயிட்டாக ஏதோ வயிற்றுக்குள்ளே கட்டி வச்சிருக்கிற மாதிரி ஒரு வீங்கி போய் அடிவயிறு அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, மாலை ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு 4 கற்பூரவல்லி இலையை எடுத்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்து பாருங்கள், அதை குடிச்சு பாருங்கள். 4 இலையை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அது ரிலீஃப் ஆகுறது உங்களுக்கு நல்லா நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பெண்களுக்கு வந்து இந்த மாதவிலக்கு டைமில் வந்து அடி வயிறு ரொம்ப வலி எடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனே நம்மளுக்கு புரியவே புரியாது. நிறைய நம்ம மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி டைமில் காலையில் 4 இலை எடுத்துக்கோங்க. கற்பூரவல்லி இலையை 4 எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் மென்று அந்த சாரியோடு அந்த இலையோடு நீங்கள் மென்று காலையில் 4 இலை, ஈவினிங் 4 இலை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் முடியறதுக்கு ஒரு 5-6 நாள் வரைக்கும் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கிற கழிவுகளாக இருக்குது பார்த்தீங்களா, கெட்ட கழிவெல்லாம் அது வெளியேற்றி கருப்பையை நம்மளுக்கு சுத்தம் செஞ்சு பர்ஃபெக்டாக நம்மளை நார்மலாக வச்சுருவோங்க. ஸோ இந்த எவ்ரி மந்த் இந்த மாதவிலக்கு டைமில் நம்மளுக்கு அடிவயிறு வர மாதிரி இருக்குதுன்னா அந்த மாதிரி இந்த இலையை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா வர வலி கூட நம்மளுக்கு இல்லாமல் இருக்குங்க. ஸோ இதையும் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு தொப்பையை குறைக்கணும் தொப்பையை குறைக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நினைப்போமே தவிர 3 வேளையை நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ருவோம். அப்படி சாப்பிட்டு முடித்த கொஞ்ச நேரத்துலலாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்ணும், அதை சாப்பிட்ணும், இதை சாப்பிடணும், நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். எதையாவது ஒன்று வாங்கி தள்ளிக்கிட்டே இருப்போம், ஆஃபீஸில் இருக்கும் போதும் சரி, வீட்டில் இருக்கும் போதும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னா 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 3 இலையை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மென்று சாப்பிடுங்க. அதே மாதிரி மதியானம் சாப்பிட போகிறீங்கன்னா 3 இலையை எடுத்து மென்று சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் லஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா 3 இலையை வாஷ் பண்ணி அது கூடவே தனியாக ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஆஃபீஸ்லேயும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மறக்காமல், எப்படி நம்ம டேப்லெட்லாம் மறக்காமல் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 3 இலையும் எடுத்து நீங்கள் மதியானம் சாப்பிடும் போது மென்று சாப்பிட்ருங்க. அதே மாதிரி நைட்டு படுக்கும் போதும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி 3 இலையை நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய சாப்பிடணும்னு தோன்ற அந்த ஃபீலிங்ஸை கம்மி பண்ணும். பசி தூண்டுறதை நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நம்ம நிறைய சாப்பிடணும்னு நினச்சாலும் நம்ம கொஞ்சம் தான் எடுத்துப்போம். ஸோ அப்படி சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு கம்மி பண்ணி நம்மளோட அப்படி நம்ம கம்மியாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம நிறையா சாப்பிட்டாதான் நம்மளுக்கு வந்து தொப்பை விழுது. அது சாப்பிட்றத நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தொப்பையெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ நம்மளும் ஸ்லிம்மாக இருக்கலாம். நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட வேண்டியது கிடையாது. அப்பப்போ நம்மளுக்கு பசிக்கும் பசிக்கும் அப்படின்னு தோணாது. இதை நான் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு வரேங்க. நான் காலையில் எழுந்திரிச்சேன்னா 4 இலை சாப்பிட்ருவேன், ஈவினிங்னா 4 இலை சாப்பிடுவேன் வாஷ் பண்ணிவிட்டு. அப்படி சாப்பிடும் போது நிஜமாங்க எனக்கு அந்த பசின்றதே வரவே வராது. நான் அப்படியே அப்படியே அந்த 4 இலை தான் என்னோடய டிஃபன் மாதிரியே நான் சாப்பிடுவேன். ஸோ வந்து எப்படி ரிலீஃபாக இருக்குது, எனக்கு பசிக்க மாட்டேங்குதேன்னு தெரிஞ்சால் தான் தெரியுது. ஸோ இதுக்குள்ளே நம்மளுக்கு இந்த கற்பூரவல்லியில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ அப்போ நம்ம நார்மலாக கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு தொப்பையும் போடாது இல்லையா? ஸோ வெயிட்டும் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக்கர்ஸ் இருப்பாங்க, அதிகமாக சிகரெட் பிடிப்பவங்க, அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. அதிகமாக சிகரெட் பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கற்பூரவல்லி இலை இருக்கு இல்லைங்களா? ஸோ இல்லை மெயினாக வந்து இந்த ஸ்மோக்கர்ஸ்க்கு வந்து அதிகமாக சிகரெட் பிடிப்பவர்களுக்கு உடம்புல வந்து அதிக அளவு நச்சு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இதை அவங்க வந்து கவனிக்கவே மாட்டாங்க, அப்படியே விட்டுடுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே மேலே சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன ஆகும்னா நாளடைவில் லங் கேன்சரில் போய் விட்டுடும்.
ஸோ அப்போ அந்த மாதிரி சிகரெட்டை பிடிப்பவர்களுடைய ஹெல்த்தை நம்ம காப்பாற்றி கொண்டு வரணும்னா வாரத்தில் 3 நாள் இந்த கற்பூரவல்லி கஷாயம் வச்சு அரை டம்ளர் அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களோட உள்ள உடம்புல உள்ள இந்த டாக்ஸின்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வெளியேறிடும். ஆனால் நம்மளுக்கு இப்படி ஒரு ரிலீஃப் இருக்கே, ஸோ நம்ம இந்த கஷாயத்தை குடிச்சிட்டே வரலாம், சிகரெட்டையும் நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு யூஸுமே கிடையாதுங்க. நீங்கள் கஷாயம் குடிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிகரெட்டையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரணுங்க. அப்படி நீங்கள் குறைச்சிட்டு வரீங்கன்னா தான் நீங்கள் குடிக்கிற இந்த கற்பூரவல்லி கஷாயத்தினால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ நம்மெல்லாம் இந்த லங் கேன்சர்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணுன்னா கண்டிப்பாக இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு வந்து ஸ்மோக்கர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கஷாயத்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிகரெட்டை நீங்கள் கம்மி பண்ணிகிட்டே விட்டுட்டிங்கன்னா ஹெல்த்தியான லைஃப்பை நாமளும் வாழ முடியும் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு நாமளும் ஆயுள் முழுதும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணுன்னா இந்த கற்பூரவல்லி மூலிகை செடியை நாம் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? இந்த பெனிஃபிட் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒன்று மறந்துட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அதிகமான மூலிகை செடியோட தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க வருகிறேன். பாய், டேக் கேர்.